அனைவருக்கும் வணக்கம். மறைந்த முதல்வர் Jayalalithaa வால் துரோகிகள், சதிகாரர்கள் என அடையாளம் காட்டப்பட்ட அத்தனை பேரும் தான் அவரது உடலை சுற்றி நிற்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநியாயம் என கொந்தளிக்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முடிந்த நிலையில் முதல்வர் Jayalalithaa அதிரடியாக ஒரு நடவடிக்கை மேற்கொண்டார். அதாவது Sasikala, அவரது கணவர் எம் நடராஜன், உறவினர்கள் T T V Dhinakaran, V N Sudhakaran, V Bhaskaran, V K Divakaran, V Mahadevan, V Thangamani, doctor Venkatesh என பதிமூன்று பேரை அதிமுகவில் இருந்து அதிரடியாக நீக்கினார் Jayalalithaa. இதைத் தொடர்ந்து Sasikala போயஸ் கார்டனை விட்டு வெளியேற நேரிட்டது. பின்னர் Sasikala மட்டும் மன்னிப்பு கேட்டு மீண்டும் Jayalalithaa வுடன் இணைந்து கொண்டார். அப்போது Sasikala வெளியிட்ட அறிக்கையிலும் கூட தமது குடும்பத்தினரின் துரோகங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். Jayalalithaa உடல் நலத்துடன் இருந்தவரை Sasikala வை தவிர அவர் சுட்டிக்காட்டிய அதிமுகவின் துரோகிகள் எவரையும் கட்சிக்குள் தலைகாட்ட அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் Apollo மருத்துவமனையில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி Jayalalithaa சேர்க்கப்பட்டது முதல் துரோகிகளின் பட்டியலில் இடம்பெற்ற அத்தனை பேரும் மீண்டும் அதிமுக விவகாரங்களில் கோலோச்சத் தொடங்கினர். அதிமுகவை முழுமையாக தங்களது கட்டுப்பாட்டில் Jayalalithaa சுட்டிக்காட்டிய அந்த துரோகிகள் தான் கைவசம் எடுத்துக்கொண்டனர். Jayalalithaa காலமான பின்பு போயஸ் கார்டனில் வைத்து இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டது. தற்போது அவரது உடல் ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருக்கிறது. ராஜாஜி ஹாலில் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் அனைவரும் Jayalalithaa உடலுக்கு கீழே படிக்கட்டுகளில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் Jayalalithaa உடலை சுற்றி அவர் யாரையெல்லாம் துரோகிகள் என சுட்டிக்காட்டினாரோ அவர்கள்தான் நிற்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய துரோகம், கொடுமை என கொந்தளிக்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். அத்துடன் அமைச்சர்களுக்கு அவர்கள் கட்டளையிடுவதும் அதை பவ்யமாக ஏற்று அவர்கள் செயல்படுவதும் சகிக்க முடியவில்லையே எனவும் புலம்புகின்றனர் அதிமுக நிர்வாகிகள். நன்றி.